எந்திரிச்சு உட்காரு. தம்பி தெரியுறான்டா, எந்திரிச்சு உட்காரான்டா. ஒரு புடி புடிச்சு விடவா? நன்றி, நன்றி, வணக்கம்.
லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
இப்போ தானே டீசல் வாங்கிட்டு வந்தாங்க, ஊற்றிருக்கல.
அப்படி
இருந்தே.
டீசல் ஊத்தியாச்சா? அப்ப நான் ஓட்டி விடவா?
சாவி ஏன்ட்ட இருக்கிற? ரஞ்சிதா, நீ வீட்டில் எப்படி படுப்ப?
மட்டம் முலாக்கத்தே.
இதெல்லாம் லவ் பண்ணுறவங்க எல்லாத்தையும் கேட்பாங்கண்ணே.
சரி சரி, கேளு கேளு கேளு.
உங்கள் வீட்டில் சிலிண்டரா, கேஸ் அடுப்பா, விறகு அடுப்பா?
ஏன்டா வடை சுட போறியா? ஏய், லவ் பண்றது இதெல்லாம்.
அடே, அவங்களுக்கு வேற வார்த்தையே தெரியாதடா, இப்படித்தான்டா கேட்கணும். இன்னும் கேட்பேன் பாரு, நீயே ஆச்சரியப்படுவ. சிலிண்டர் பாரத்தா இந்தியனா?
ஆமா, அவர் என்னைக்கு பார்த்து இறக்குவாரு? வெள்ளிக்கிழமை பாரத் வரும், இந்தியன் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வரும். அதை அவருக்கு பார்த்து இறக்குறதுக்காக சொல்லுமா?
லவ் பண்றது உனக்கு தெரியாதடா.
நல்ல லவ் புடுங்குனீங்க.
உன் மண்டமயிருக்கு என்ன ஓடுவ?
அதை வாதம் கேட்டையே, பரவாயில்ல. நீ வாட்டுக்கு ஐயோ.
போடா.
ஏ ஏத்தா.
உங்க அம்மா எங்க இருக்காங்க?
ஏலே, அவங்க அம்மா வேட்டது கேட்குற. அவங்க அம்மாட்ட நான் போயிட்டு தானே வந்தேன் நேத்து. ஏய், உன்னைய பொண்ணு கேட்க என் தம்பிக்கு உங்க அம்மாட்ட போய் கேட்டு வந்தேன்னு சொன்னேன்.
அப்ப நீங்க எனக்கு மாமா.
ஏ, அம்மாட்ட போய் உனக்காக பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்.
ரஞ்சிதா, தினமும் காலையில உன் வீட்டு வாசப்படியிலேயே படுப்பேன்.
அவன் வாசப்பிள்ளை படுக்கணும், நான் வீட்டுக்குள்ள படுத்துக்கிறேன்.
நீ சாப்பிட்ற சாப்பாட்டை நான் ஊட்டியே விடுவேன்.
நீ ஊட்டி ஊட்டி விடு, நான் தின்றுட்டு போடுற விட்டையா இருந்துக்கிறேன். சொல்றதுக்கே வீசுதா?
சி, கேவல பையன், போடா.
நீ திரிக்கும் போது அப்படியே ஐயோ.
ஏ போடா, ஒரு ரூபா கிடந்தா ஒரு நாள் போல நின்று எடுத்துட்டு போவேன். ரஞ்சிதா, லேசா குனிஞ்சுக்கிறியா?
குடிஞ்சுக்க குடிஞ்சுக்க. அப்பத்தானே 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 காத்து நடுறதுக்கு தோதா இருக்க முடியா.
உனக்கு ரெண்டு உள்ள தங்கிருச்சுன்னா செமந்துருவேன்.
ஐயோ, நான் இந்த ஆத்துக்குள்ள விழுந்து தெரியாது சாகட்டா ஐயா. ஏ, ஆமா, உங்கெல்லாம் நான் பார்த்து பொழைக்கிறது பேசாம செத்து போயிடலாம்.
ஏன்டா?
ஆத்துக்குள்ள மண்ணில் தோண்டி நானா ஜீவ சமாதி கூட அடைஞ்சிடலாம்.
ஏ அண்ணே, அஸ்திவாரம் நல்லா இருந்தாத்தான் 3 மாடி 4 மாடி எழுப்ப முடியும்.
அத்தியாரம் புடுங்கணும். ஏ போடா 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 போடா.
என்னடா போடா போடான்ட்டு அங்கனே அழுத்துறியாடா? என்னடா
என்னடா ஏ
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
மாட்ட சொல்ற இடமா அது?
உன் மண்டையை பாரு, அப்படியே கழுத்தெருப்பிய மாதிரியே இருக்கு.
ஏண்டா இன்னும் ஒண்ணு கூட ஆத்த சுத்தம் பண்ணல, அதுக்குள்ள அங்க போய் தேக்கம் கண்டு வைக்க பாக்குறியாடா? இன்னும் ஐயோ ஐயோ, என்னமோ என் காலம் நேரம் நீ கட்டி பிடிச்ச கட்டி பிடிச்ச நான் பார்த்துக்கிட்டே போறேன்.